தேமுதிக கட்சியுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த். பிரேமலதா விஜயகாந்த் வந்து சென்னை ஆவடியில் திமுக அரசை கண்டித்தும் தமிழக அரசை கண்டித்தும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்குன்னா, தமிழக அரசு திடீர்னு கொண்டு வந்த மின் கட்டணத்தை வாபஸ் வாங்கணும் எதிர்த்து அவங்க வந்து பண்ற ஆர்ப்பாட்டத்தில் திரு மு க ஸ்டாலினை பற்றி அவதூறாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் வருது. என்ன பேசினாங்கன்னா, மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து உடல் நலம் இல்லாமல் இருக்கிறார், அவர் வந்து கை நடுக்கமான கை, அந்த கை நடுக்கமான கையை மறைப்பதற்காக அந்த பேண்ட் பாக்கெட்டுகளை வச்சு மறைக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து இன்னைக்கு வந்து விமர்சனத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். திமுக காரங்க ஃபுல்லாக கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி முதல்வரை வந்து உடல் நலம் இல்லாத முடியாதவர் அப்படி சொல்லலாம், கை நடுக்கமானவர் சொல்லலாம், அந்த கை நடுக்கத்தை மறைக்க தான் பேண்ட் பாக்கெட்டில் வைக்கிறான்னு எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் கிளர்த்து எழுந்து வராங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்து நடக்கவே முடியாமல் இருக்காரு அப்படிங்கிறாங்க. சரி, நடக்கவே முடியாமல் இருக்காரு அப்படின்னு சொல்கிற அவங்க முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் ஆரோக்கியமாக இருந்தால், முதல்வர் ஆரோக்கியமாக இருக்காரு, அவர் பிரச்சனையே இல்லைப்பான்னா அவரே நேரடியாக வந்து ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் பாருங்க கையை அப்படியோட அவர் காட்டிட்டு போயிடலாம், இதோட முடிஞ்சிடும். ஆனால் இதை காட்டுறது பொழுதும் திமுககாரங்க பிரேமலதா விஜயகாந்த் தாக்கி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி மறைந்த கேப்டன் விஜயகாந்த் மேல வன்மத்தை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயகாந்த் இப்படிதான் இறந்தாரு, விஜயகாந்த் அவருடைய உடல்நலம் இப்படி ஆயிடுச்சு, அவர் வாய் கோணைக்கிடுச்சு, இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க வன்மத்தை கக்கி. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணதான் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்க முடியும். இங்கே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு திமுக காரங்க விஜயகாந்த் மீது எப்படி வன்மத்தை கக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். திமுகவில் வல்லம் பாசா அப்படிங்கிறவர் இருக்காரு. இவர் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி விஜயகாந்தை எப்படிலாம் ஆட்டி வச்சீங்க அப்படிங்கிறாரு. யாரை? விஜயகாந்த் வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஆட்டி வச்சாங்க அப்படிங்கிறது. இந்த மாதிரி ரகசியங்களை நான் வெளியிடுவேன் அப்படிங்கிறாரு. என்ன ரகசியங்களை வெளியிடுறான்னு தெரியல. இது வரைக்கும் ரகசியங்களை வெளியிடாமல் இப்போ புதுசாக ரகசியங்கள் வெளியிட போறான்னு தெரியல. அதே மாதிரி விஜயகாந்துடைய கண்ணாடி இருக்கு பாருங்க. கண்ணாடி எதுக்கு அப்படின்னாக்க, அவர் கண்ணில் தண்ணி வடிந்தது. அந்த கண்ணை தண்ணியை வடிகிறதுக்கு மறைக்கிறதுக்காக தான் அவங்க கண்ணாடியை அணிந்தார்ன்றார். இங்கே வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஸ்டாலினை வந்து பேசியிருக்காரு. அதுக்கு நீங்கள் பிரேமலதா விஜயகாந்தை பேசுனா சரியா இருக்கும். ஆனால் அங்கிருந்த மறைந்த கேப்டனை பேசுவது எவ்வளோ ஒரு வன்மம் பிடிச்சது பாருங்க. அவர் இறந்துட்டாரு, இறந்து ஒரு வருடம் ஆக போகுது. இப்போ போய் அவர் கண்ணில் ஏன் தண்ணி வடிந்தது, அவரை வச்சு இப்படி பண்ணீங்க, அவருக்கு வந்து உடலுக்கு வந்து பேச முடியாமல் போயிட்டாரு, அவரால் வந்து ஒரு கண்ணாடியவே தூக்குற அளவுக்கு எடுக்கிற அளவுக்கு அவர் வலு இல்லாமல் இருந்தார், ஒரு சிங்க மாதிரி இருந்தார், அவர் வந்து சட்டசபையில் வந்து ஜெயலலிதா எதிர்த்து குரல் கொடுத்தாரு, அப்படிப்பட்டவர் இப்படி ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் மீது வன்மத்தை தீர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்கே வந்து ஸ்டாலின் மீது வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க பிரேமலதா. பிரேமலதா வந்து அவரால் நடக்க முடியாது, அவர் கை நடுக்கமாக இருக்குது, அந்த கை நடுக்கத்தை மறைக்கிறதுக்காக தான் அந்த பேண்ட் பாக்கெட்டில் கையை வச்சிருக்காரு. இதுக்கு நீங்கள் வந்து தெளிவாக இவ்வளோ தூரம் பேசவே தேவையில்லை. இப்போ வந்து திமுககாரங்க பல பேர் வந்து ஐடி விங்கெல்லாம் வந்து இன்னைக்கு சீமான் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, சீமானோட ஆடியோ, சீமான் வந்து சாட்டையோட ஆடியோ அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தவங்க அந்த இதை ஃபுல்லாக ஓரம் கட்டிட்டு இப்போ அப்படியே யூட்டன் அடித்து பிரேமலதா மீது வந்திருக்காங்க. பிரேமலதா வந்து எப்படி நீங்கள் ஸ்டாலின் மீது வன்மத்தை திணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க அப்படி சொல்லிட்டு இவங்க வன்மத்தோட விஜயகாந்த் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேசவே தேவையில்லை. ஏன்னா முதல்வர் வந்து நேரடியாக வந்து கையில் பார்த்து நேரடியாக அவர் காட்சி கொடுத்து பேசினாலே முடிந்தது. இவ்வளோ தூரம் வந்து அவங்க பிரேமலதா சொல்கிறது பொய் அப்படின்னு நிரூபிச்சிடலாம், ஒரு video ஆதாரத்தோட நிரூபிக்கலாம். இவ்வளோ தூரம் வந்து திமுககாரங்க ஆளாளுக்கு பேச தேவையில்லை. இப்போ வல்லம் பாசாலாம் பேச தேவையில்லை. வல்லம் பாசா பேசிட்டாரு. பேசுகிற உடனே அடுத்து எதிர்ப்பதமாக தேமுதிகவுடைய பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்தோ இல்லை அவரை சார்ந்தவங்களோ என்ன கேட்கலாம்? அன்று வந்து இப்போ கலைஞர் வந்து வீல் சேர்ல இருந்தார். வீல் சேர்ல அவரால் எந்த செயல்பாடும் நடத்த முடியல, எங்கேயும் நடக்க முடியல, நடக்கவே முடியாமல் இருந்தார். நடக்க முடியாத போது நீங்கள் தான் துணை முதல்வராக இருந்தீங்க, அப்போ நீங்கள் என்னென்ன பண்ணீங்க, அப்போ டாக்டர் கலைஞரை நீங்கள் என்னென்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு இவங்க கேட்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுங்க. அப்புறம் இவங்க கேட்பாங்க, அப்புறம் அவங்க கேட்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா மோதல்கள் அதிகமாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் திருச்சி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து உள்ள இணக்கமாயிட்டார். அவர் ஏற்கனவே திருச்சி சிவாவுடைய மகன், திமுகவிலே ஊறி ஈறி வளர்ந்து பெரிய ஆன உடனே திமுக உதறி விட்டுட்டு நேராக பாரதிய ஜனதாவில் போய் ஐக்கியமானவர். கடைசி பாரதிய ஜனதாவிலேருந்து துரத்திட்டாங்க. துரத்தி இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியாமல், திக்கு தெரியாமல், திசை தெரியாமல் இருக்கார். இப்படி திசை தெரியாமல் இருக்கிறவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, என்கிட்ட ஆடியோ இருக்குன்னு சொல்லி நாம் தமிழர் பற்றி ஆடியோ போட்டுக்கிட்டே இருந்தார். போட்டுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பிரேமலதா விஜயகாந்த் ஸ்டாலினை பற்றி பேசின உடனே கோபம் கொண்டு அப்படிங்கிறத விட ஸ்டாலின் மீது பாசம் கொண்டு, ஏன்னா பாரதிய ஜனதா போகும்போதெல்லாம் அவருக்கு பாசம் இல்லை, இப்போ பாசம் வந்துருச்சு. பாசம் வந்து அவர் எக்ஸ்தலத்தில் பதிவிடுறாரு. பதிவிட்டவர் என்ன போறாருன்னா, வேட்டி சட்டை போடுறது வந்து எல்லா அரசியல் கட்சிக்காரங்களும் போடலாம். இங்கே ஆந்திராவில் இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காரு பார்த்தீங்களா, அவரே வந்து சட்டை வேட்டி சட்டை பேண்ட்டு தான் போடுறாரு. ஏன் அதுக்காக அவர் அரசியல்வாதி இல்லாமல் போயிட முடியுமா? முதலமைச்சர் ஆக முடியாமல் போயிருமா? அதே மாதிரி தான் ஸ்டாலின் வந்து சட்டை பேண்ட்டு போடுறாரு அப்படிங்கிறது சொல்றாரு. இங்கே அவங்க சொன்னது என்னன்னா, அவர் ஆரம்ப காலத்துலேருந்து பேண்ட் சட்டை போட்டிருந்தா இந்த மாதிரி விமர்சனம் வச்சிருக்க முடியாது. ஆனால் இதுவரை அவர் சட்டை வேட்டி கட்டிட்டு வந்து இப்போ திடீர்னு வந்து சட்டையும் பேண்ட்டும் போடும்போது எல்லாருக்கும் எதுக்கு இவர் இப்போ திடீர்னு வந்து பேண்ட்டு போடுறாரு அப்படிங்கிற சந்தேகம் வரும்ல. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் தான் அவங்க சொல்லியிருக்கலாம், கையினுடைய நடுக்கத்தை பேண்ட் பாக்கெட்டில் வைக்க பார்க்குறாரு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு உடைய தெளிவு அப்படின்னா பதில் சொல்றதை விட அவரே வந்து நேரடியாக காட்சி கொடுத்துட்டா இது வரைக்கும் பிரேமலதா விஜயகாந்த் சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சிடும். ஏன்னா இப்போ ஸ்டாலினே வந்து ஒரு பேட்டிலேயோ எதுலையோ வந்து பதில் சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, அடுத்து வந்து பிரேமலதா சொன்னது பொய் அப்படின்னு சொல்லி ஊருக்கு தெரிஞ்சிடும். ஆனால் அவர் எதுவுமே சொல்லலை. இங்கே இருக்கிற ஐடி விங்கை சேர்ந்த பல பேர் வந்து பல விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் விஜயகாந்தை பற்றி வன்மத்தையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயகாந்த் வந்து ஊரே வந்து விஜயகாந்த் விமர்சனம் பண்ணாங்க. விஜயகாந்துடைய உடல் நலத்தை பற்றி அவதூறு பரப்புனாங்க. அப்படி அவதூறு பரப்பும்போது நீங்கள், அதாவது பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஒப்பாரி வச்சு அழுதிங்க. அப்படிப்பட்ட ஒப்பாரி வச்சு அழுத நீங்கள் இன்னைக்கு நாகரிகமே இல்லாமல் எப்படி ஸ்டாலினை பற்றி பேசலாம் அப்படிங்கிறாங்க. ஸ்டாலினை பற்றி பேசுறது பேசிட்டாங்க. ஆனால் ஸ்டாலின் உண்மையிலே ஆரோக்கியத்தோட இருந்தாருன்னு வச்சுங்க, அவரே வந்து பதில் சொல்லிட்டா முடிஞ்சு. அவர் வந்து நான் ஆரோக்கியமாக இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா பிரேமலதா விஜயகாந்த் சொன்னது பொய் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிரும். அப்போ நீங்கள் சொல்லலாம் பிரேமலதா விஜயகாந்த் பொய் புரட்டுமா பேசுகிறாங்க அப்படின்ட்டு. விஜயகாந்த் உடல்நலம் இல்லாமல் இருக்கும்போது பல பேர் வந்து அவரை வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஊரில் இருக்கிற பல பேர் விமர்சனம் பண்ணாங்க. ஊரில் இருக்கிற அப்படின்னா திமுக காரங்கன்னு சொல்லலாம். திமுக காரங்க வந்து ஒரு உடல்நிலையை கேலி கிண்டல் பண்ண உடனே உடனே வந்து ஸ்டாலின் அவர்கள் உடனே விஜயகாந்த் பற்றி யார் எதுவும் பேசக்கூடாது, அவர் வந்து உடல் நலம் இல்லாமல் இருக்காருன்னு சொல்லி ஆர்டர் போட்டார். அதே மாதிரி திமுக கட்சியில் இருக்காங்க பல தொண்டர்கள் வந்து திமுக கட்சிக்கு வந்து நாங்கள் சேர போகிறோம்னு சொல்லி அந்த சமயத்தில் திமுகவில் போய் சேர்றதுக்கு போனாங்க. அப்போ ஸ்டாலின் அவர்கள் தான் வந்து தயவு செய்து யாரும் திமுகவுக்கு வராதிங்க, திமுகவில் வந்து இப்போ விஜயகாந்த் உடல் நலம் இல்லாமல் இருக்காரு, இந்த சமயத்தில் நீங்கள் திமுகவில் வந்து சேர்ந்தா அவர் மனம் கஷ்டப்படுவார் அப்படின்ட்டு வருத்தப்பட்டு அவங்களை யாரையும் வந்து திமுகவில் சேர்க்காத ஒரு தலைவர்னா அது ஸ்டாலின் தான். அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் வந்து இறந்த உடனே அவருக்கு அரசு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டவர் தான் விஜயகாந்த். அப்படிப்பட்ட ஒரு துணையா இருந்த ஸ்டாலினுக்கு நீங்க கொடுக்குற மரியாதை இதுதானா அப்படின்ட்டு திருச்சி சிவா கேட்கிறாரு, திருச்சி சூர்யா கேட்கிறாரு. திருச்சி சூர்யா திமுக அப்பா எம்பியா இருக்காரு, மகன் இங்க இருக்கும்போதே எனக்கு திமுகவே வேணாம்னு ஓடுனவர் தான் திருச்சி சூர்யா. இவர் என்ன மரியாதை வச்சிருந்தாரு, இவர் என்ன நன்றி விசுவாசம் வச்சிருந்தாரு? இவரே திமுக அப்பா திமுக இருக்கும்போது அதோட வளர்ந்தவர் சின்ன வயசுல இருந்து. அவரே வந்து மரியாதை கொடுக்காம அந்த கட்சியை விட்டு ஓடிட்டு பாரதிய ஜனதா ஓடிட்டு இப்ப பாரதிய ஜனதா துரத்தப்பட்டு இருக்காரு. இவர் அங்க சொல்றாரு நன்றி கடனோட பேசுங்க அப்படின்ட்டு. இந்த பிரச்சனை வந்து இப்ப விஸ்வரூபம் எடுக்குதுன்னு சொல்லலாம். விஸ்வரூபம் எடுத்து வந்து இருக்கு. இந்த விஸ்வரூபத்துல என்ன பண்றாங்கன்னா, அந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை வந்து நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம், இவங்க வந்து ஸ்டாலினை பற்றி அவதூறாக பேசிட்டாங்க, அதனால வந்து பிரேமலதா விஜயகாந்தை பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, விஜயகாந்துடைய உடல் நலம் அப்போ எவ்வளோ மோசமாக இருந்துச்சோ அதை ஒவ்வொன்றும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவரால் நடக்க முடியல, அவர் கை இப்படி இருந்துச்சு, அவரால் சாப்பிட இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி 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 அவர் வன்மத்தை கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்னன்னாக்கா அவமரியாதை பண்ணுற மாதிரி. விஜயகாந்த் இறந்து ஒரு வருஷம் ஆக போகுது, அவருக்கும் இந்த பிரச்சனைக்கும் இப்போ பேசுன பிரச்சனைக்கும் சம்மந்தமே கிடையாது. அவங்க வந்து பிரேமலதா விஜயகாந்த் இறந்த கருணாநிதியை பேசியிருந்தா நீங்க விஜயகாந்தை பேசலாம். அவங்க ஸ்டாலினை பேசுறாங்க, ஸ்டாலினை பேசினா ஸ்டாலினே பதில் கொடுத்துட்டா வேலை முடிஞ்சுச்சு. பிரேமலதா விஜயகாந்த் சொல்றது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது ஸ்டாலின் வாயத்தை தான் முடிஞ்சுச்சு. அதை விட்டுட்டு திமுக சேர்ந்த பல ஐடி விங்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பல பேர் தேவையில்லாம பாவம் மறைந்த கேப்டன் விஜயகாந்தை இப்ப வந்து அவமானப்படுத்துறாங்க அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு வன்மம் பிடிச்சது பாருங்க.